அன்பார்ந்த உலகெங்கிலும் வாழுகிற உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாளை தொடங்க இருக்கிற Asian Cup T twenty match, இதில் வின்னிங் production and toss வேணுங்கிறவங்க இதில் கொடுக்கப்பட்டிருக்கிற தொடர்பெண்ணில் நீங்கள் தனிப்பட்ட முறையில் வாங்கி கொள்ளலாம். ஏற்கனவே நம்ம வைத்திருந்த மூன்று யூடியூப் சேனலும் முடக்கப்பட்டு விட்டது. முதல் தமிழ் சித்தர் மரபாக இருக்கட்டும், வாழ்வியல் தமிழ் வாழ்வியலாக இருக்கட்டும், அதற்கப்புறம் அகத்தியர் ஆருடம் என்கின்ற ஸ்போர்ட்ஸ் சேனல் தனியாக வைத்திருந்தோம், அதுவும் முடக்கப்பட்டு விட்டது. எனவே இதில் கொடுக்கப்பட்டிருக்கிற எண்ணில் தனிப்பட்ட முறையில் வெற்றி தோல்வி வேணுங்கிறவங்க இதில் கொடுக்கப்பட்டிருக்கிற எண்ணில் பதிவு செய்து கொள்ளலாம். Asian Cup, Caribbean Premier League, women's Caribbean Premier League உட்பட எனி ஸ்போர்ட்ஸ் எந்த மேட்ச் வேணும்னாலும் சரி, முன்னதாகவே நீங்கள் பதிவு செய்து கொண்டால் உங்களுக்கு தரமான வெற்றிகளை கொடுப்பது எமது கடமை, எங்களுடைய கடமையாக இருக்கும். எனவே அகத்தியர் ஆருடத்தை இதில் கொடுக்கப்பட்டிருக்கிற எண்ணில் அழைத்து பேச வேண்டாம். இதில் வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் அனுப்பினால் போதுமானது. அதற்கப்புறம் நாங்கள் பதிவு நிதியை சொல்லுவோம். அதை நீங்கள் பதிவு செய்து ஸ்க்ரீன்ஷாட் போட்டு விட்டீங்கன்னா உங்களுக்கு தரவான செய்தியை, தரவான ரிசல்ட்டை அகத்தியர் ஆருடம் கொடுத்துவிடும். நல்லது, மகிழ்ச்சி, வாழ்க வளமுடன். தொடர்ந்து உங்கள் ஆதரவை நோக்கி சி.ம.சுரேஷ் குமார். தொடர்ந்து எப்படி அகத்தியர் ஆருடம் சேனலுக்கு உங்களுடைய பேராதரவை கொடுத்தீர்களோ அதேபோல் இந்த தற்காலிகமாக தொடங்கப்பட்டிருக்கிற, புதிதாக தொடங்கப்பட்டிருக்கிற யூடியூப் சேனலுக்கும் உங்கள் ஆதரவை நோக்கி வாழ்க வளமுடன். சுகமே சொல்க. நல்லது.